நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரியில் நம்ம வந்து திரையில் நம்ம நடிகை நடிகைகளை எந்த அளவுக்கு ரசிக்கிறோமோ அதே லெவலுக்கு சின்ன திரையிலையும் ரசிக்க ஆரம்பிச்சிட்டோம். அதுக்கு சாட்சியாக வந்தது பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் ரிலீஸ் ஆன நிறைய சீரியல்ஸ் பேர் சொல்லலாம். அந்த வரிசையில் குறிப்பிட்ட அந்த பேர்கள்லாம் கூட பார்த்தீங்கன்னா சீரியல் நடிச்சதுக்கு அப்புறமா நிறைய பேர் கல்யாணம் கூட பண்ணிட்டாங்க. சரவணன் மீனாட்சியா ஜோடியாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த alya manasa. ஸோ இவங்களாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. இப்போ வந்து ஒரு ஸ்பெஷலான விஷயமும் கிடச்சிருக்கு. என்னன்னா alya manasaவுக்கு ஒரு ஒன்று வருஷம் முன்னாடி கல்யாணம் ஆகி இப்போ வந்து ஒரு அழகான குழந்தையும் பிறந்துச்சு. அந்த அப்டேட்லாம் நாங்களே கொடுத்துருப்போம். இப்போ அந்த குழந்தைக்கு ஒரு அழகான ஒரு பேரும் வச்சிருக்காங்களாமா. என்ன பேர் அப்படின்னா குழந்தைக்கு ஐலா சையத் அப்படின்னு சொல்லி ஒரு பேர் இட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த குழந்தையோட ஃபோட்டோவும் போட்டிருக்காங்க. குழந்தையோட ஃபோட்டோ வந்து Facebook போடக்கூடாது பெரியவங்க சொல்லுவாங்க, அதனால என்னன்னு தெரியல. அந்த குழந்தைய இந்த பக்கம் ஃபேஸ் திருப்பி வச்சு ஃபோட்டோ எடுத்திருக்காங்க. ஸோ யதார்த்தமாக எடுத்தா இல்லை வந்து வாண்டடாக எடுத்தாங்களான்னு தெரியல. அந்த குழந்தையுமே பார்க்கறது ரொம்ப க்யூட்டாக இருக்காங்க. இவங்களுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அம்மாவாக வந்து ஃபீல் ஆகிறாங்க அந்த ஃபோட்டோவில் பார்க்கும்போது. ஸோ ரொம்ப நாள் கழிச்சு ஒரு வந்து தாய்மை அடையும் போது எல்லாருக்குமே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா குழந்தைய பத்திரமா பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஒரு பொறுமை கட்டாயம்லாம் இருக்கும். அதனால இதுக்கப்புறம் சீரியஸில் கொஞ்ச நாளைக்கு அப்பியர் ஆவாங்களா மாட்டாங்களா அப்படின்றது ஒரு சின்ன ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. இருந்தாலும் கூட பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட ப்ரொஃபஷனை தாண்டி அவங்க ஃபேமிலி லைஃப் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ரசிகர்களும் கொஞ்சம் காத்திருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக இவங்க திரும்ப வந்து அவங்களோட பேக் டு the performance கொடுத்துருவாங்க அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. கண்டிப்பாக alya manasa ஃபேன்ஸ் நிறைய பேர் இங்கே இருப்பீங்க. ஸோ அவங்க ஃபேன்ஸ்லாம் இருந்தீங்கன்னா உங்ககிட்ட என்ன ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து அடுத்த அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், உங்களுக்கும் வைரஸ் இருக்குமோ அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு காமெடி ஆக்டரை ஒருத்தர் கேட்டிருக்காரு. அதுக்கு வந்து ஒரு ஆஹா சிரிச்சு ஒரு பயங்கரமான ரிப்ளைன் போட்டிருக்காரு. என்ன அப்படின்னா இப்போ சமீப காலத்தில் அந்த கொரோனா இஷ்யூனால எல்லாருமே பாதிக்கப்பட்டிருக்காங்க. குறிப்பாக சொல்ல போனால் அந்த ஃபாரின் போயிட்டு வந்தாங்க பார்த்தீங்களா. ஸோ அவங்களுக்கு தான் வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்த நோய் இருக்கா இல்லையா, பாசிட்டிவா நெகட்டிவா அப்படின்னு சொல்லி செக்அப்லாம் பண்ண சொல்கிறாங்க. ஸோ அந்த வரிசையில் ஒரு நடிகர், அதாவது நமக்கு actor sathish என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா ஃபாரினில் இருக்கிற ஒரு ஃபோட்டோ எடுத்து போட்டிருக்காரு. அது போட்ட உடனே என்ன பண்ணுறாங்கன்னா கீழே எக்கச்சக்கமான கமெண்ட்டுகள். இப்போ அந்த இருபத்தி ஒரு நாள் நம்ம என்ன பண்ணுறது தெரியாமல் இந்த த்ரோ பேக் அந்த பழைய மெமரிஸ் எல்லாத்தையும் ஷேர் பண்ணி அதை பற்றி நம்ம ஏதோ ஒரு விஷயத்தை பேசிகிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி இவருமே பார்த்தீங்க அப்படின்னா அந்த பழைய ஃபோட்டோ எடுத்து போட்டிருக்காரு. அதை பார்த்துட்டு உங்களுக்கும் கொரோனா இருக்கும் போல போய் டெஸ்ட் எடுங்க, இந்த மாதிரியான எக்கச்சக்கமான கமெண்ட்ஸ்கள் வந்து குவிந்த வதமே வருது. இதுலேயே முக்கியமாக அந்த ரசிகர்கள் கேட்ட கேள்விக்கு அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா ஒரு பதில் அமைச்சிருக்காரு. எப்பா இது மூணு வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த ஃபோட்டோ அடே அப்படின்னு சொல்லி அதுக்கும் ஒரு ஜாலியாக சிரிச்சிட்டே ஒரு வந்து கமெண்ட் பண்ணிருக்காரு. இந்த மாதிரி ஸ்போர்ட்டிவாக இருக்கிறனால என்னன்னு தெரியல, இவர் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்குது. இவர் கூட இன்னும் நிறைய படங்கள் வந்து நடிச்சிட்டு இருக்காரு. முக்கியமாக குறிப்பாக தமிழ் படம் டூவில் வந்து ஒரு அழகான ரோல் பண்ணியிருப்பாரு, நெகட்டிவ் ரோல். அந்த ரோல் பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் ரோலையும் எந்த அளவுக்கு சிரிப்பேற்ற முடியுமோ அந்த அளவுக்கு சிரிக்க வச்சிருப்பாரு. ஸோ இந்த மாதிரி நிறைய படங்கள் வந்து தமிழ் இண்டஸ்ட்ரிக்கு அவர் பண்ணார் அப்படின்னா ரொம்ப ஸ்ட்ராங்கான ரோலை ப்ளே பண்ணால் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இந்த மாதிரி எக்ஸ்க்ளூசிவான cinema அப்டேட்ஸ்லாம் உடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம கலக்கல் சினிமாக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் தட்டி விட்டுருங்க.
கலக்கல் சினிமா நிலையத்தாருக்கு பெரிய வாழ்த்துக்கள். எல்லாரும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களால் முடிஞ்ச கமெண்ட் பண்ணுங்க, பெரும் மகிழ்ச்சி பண்ணுங்க. இதை எல்லாருக்கும் பதிவு பண்ணுங்க. அதில் எந்த ஒரு மாற்றமும் நல்ல விஷயம். எதாவது கலக்கல் சினிமாவை நிறைய ஃபாலோ பண்ணியிருக்கேன் நான். உண்மையிலேயே சிறந்த சேனலுங்க. உங்களுடைய வேலை சிறந்த வேலை. இதை நல்லா பண்ணுங்க, மென்மேலும் பண்ணுங்க. வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.